ஆறு பதினொன்று இது ரொம்ப முக்கியமான நிகழ்வு. ஆறு பதினொன்றில் இருக்கும்போது உங்களுடைய கணுக்கால் பகுதி, இந்த கணுக்கால் பகுதியில் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. இதுக்கும் ஹார்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. வேரிகோஸ் வெயின் வர்றது, இந்த மாதிரி நிகழ்வு, ரத்த நாளங்களை சுருட்டிக்கிட்டு நிற்கிறது, நரம்பு சுருட்டிருக்கும், கொஞ்சம் பச்சை கலரில் தெரியும், ரத்த ஓட்டம் சரியில்லைன்னு அர்த்தம். இந்த கெண்டைக்கால் சதை வந்து பிடிப்பு வர்றது, இது வந்து கால்சியம் குறைபாடு. இந்த ரத்த நாளத்தில் சுருட்டு வர்றதுன்றது ரத்த ஓட்டம் சீரில்லாத நிலை அப்படிங்கிறத எடுத்துக்கிறது. இது வந்து கொழுப்பு சம்மந்தப்பட்ட நிகழ்வு. அடுத்து இன்னொரு நிகழ்வு, முக்கியமான நிகழ்வு இருக்குன்னா, ஹார்ட்டில் வால்வு இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே காலில் ஒரு வால்வு இருக்குது. நம்ம புவி ஈர்ப்பு விசையில் ரத்தம் ஹார்ட்லேருந்து கீழே அழகாக வந்துடும். ஆனால் திரும்ப மேலே போகும்போது அது வந்து பெருசாக ஹார்ட் வந்து பம்பு பண்ணும்போது சுருங்கும் போது கீழே வந்துடும். விரியும் போது வேக்குமில் இது இழுக்கணும். இழுக்கும்போது எல்லா ரத்தமும் திரும்ப வரக்கூடாதுன்னு ஒரு control valve, one side valve ஒன்று இருக்குது. அது கால், அது கணுக்காலில் தான் இருக்குது. இந்த கணுக்காலுக்கும் ஹார்ட்டுக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. இங்கே வீக்கம் இருக்குது அப்படின்னா இரண்டு நிகழ்வுகள் சொல்ல வேண்டியிருக்கு. ஒன்று கிட்னியினுடைய பிரச்சனை இந்த இடத்துல வீக்கம் தரும். இந்த இடத்துல வீக்கம் வருதுன்னா உங்கள் யூரின் ஒழுங்காக போகிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. இது ஒன்று பார்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம், கால்சியம் டெஃபிஷியன்சி இருந்தால் சதை பிடிப்பு வரும். இந்த நிகழ்வையும் பார்த்துக்கோங்க. மூணாவது விஷயம், இந்த விஷயம் இந்த அடிக்கடி இங்கே வலி வந்துக்கிட்டே இருக்குன்னா நாள்பட இங்கே தொடர்ந்து இங்கே பிரச்சனை இருந்தால் அது ஹார்ட் பிரச்சனையாக மாறத்துக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. உங்கள் கொலஸ்ட்ரால் எல்லாம் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது.